அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏக இறைவனை பிரார்த்தனை செய்தவனமாக என்னுடைய சிறிய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். நேரம் கருதி உரையை சுருக்கிக் கொள்ளலாம் என்று நினைத்து இங்கு இந்த மாநாட்டை தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் மாநில துணை செயலாளர், கன்னியாகுமரி மாவட்டத்தை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும் ஃபிஜுருல் அபீஸ் அவர்களே, அங்கே நிற்கும் சகோதரர்கள் தயவுசெய்து இருக்கையில் வந்து அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த மாநாடுக்கு சிறப்புரை ஆற்ற வந்து கொண்டிருக்கும் அண்ணன் SS Haroon Rashid அவர்களே, மேலும் பல கட்சியின் தலைவர்களே, எல்லோருக்கும் எல்லோர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். இந்த மாநாட்டை நடத்தக்கூடாது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு சில விஷயங்கள் கொக்கரித்து கொண்டிருந்த வேளையிலே அல்லாவின் மாபெரும் கிருமையால் இந்த மாநாடு இதோ வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. மேலும் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் எத்தனை பேர் வந்து மோதினாலும் இந்த மாஜகவை வென்றெடுப்போம். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதற்கு அடுத்தபடியாக தினமும் நாம் பார்க்கின்ற செய்தி, நேரம் இல்லாத காரணத்தால் சுருக்கமாக்கி கொள்கிறேன். தினமும் நாம் பார்க்கின்ற செய்தித்தாள்களில் செய்திகள் என்னவென்று சொன்னால், மது, போதை கலாச்சாரம், பாலியல் தொல்லை, கஞ்சா இது அதிகமாக விட்டது. இது ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், அரசாங்கம் இரும்பு கரம் கொண்டு இதை அடக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறோம். ஏனென்று சொன்னால், இந்த மது என்ற அந்த மோசமான பழக்கத்தால் எத்தனையோ குடும்பங்கள் நாசமாக்கி கொண்டிருக்கின்றன. அதிகமாக போன மாதம் கூட ஏகப்பட்ட மதுவை குடித்து ஒருவன் தன்னுடைய மனைவியை பல கூறு போட்டு குக்கரில் ஆக்கி வச்சிருக்கிறான். இது எதனால? மது போதையினால.
அடுத்தது ஒருத்தன் என்ன பண்ணிருக்கிறான், நிறைய மதுவை குடிச்சிட்டு ஒரு ஏடிஎம் மிஷின்ல போய் அந்த நம்பர் தெரியாம ஏடிஎம் மிஷினை போட்டு உடைச்சி இந்த மாதிரி அநியாயம் நடக்குது. இது போக அடுத்தது பாலியல் தொல்லை. இது சொல்லினே இருந்தா நேரம் பத்தாது. பாலியல் தொல்லை தினம் தினம் பேப்பரை திறந்தா 4 பக்கத்துக்கு பாலியல் தொல்லை. இவன் வீட்டுல பொண்டாட்டி சரியில்லைன்னா சின்ன அந்த மாணவிகளை கெடுத்து குட்டிச்சவராக நாசமா போனவங்களே. ஏண்டா எத்தனை பெண்கள், எத்தனை பெண்கள், எத்தனை மாணவிகள் தினம் தினம் பாலியல் தொல்லைக்கு ஒரு கல்லூரியை விட மாட்டேங்கிறானுங்க. ஒரு பள்ளி ஆசிரியர், ஒரு கல்லூரி பேராசிரியர், அது போக திருப்பி காவல்துறையில எல்லாம் பேப்பருடைய நியூஸ் தான். காவல்துறையில பாலியல் தொல்லை, அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பாலியல் தொல்லை, இந்த மாதிரி தினம் தினம் இந்த பாலியல் தொல்லைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அது போக இந்த போதைப் பொருளான இந்த கஞ்சா, இந்த கஞ்சா போதை விழிப்பு எதிர்ப்பிற்காக நாம் ஒரு சகோதரரை இழந்தோம். சகோதரர்களே, வசீம் அக்ரம் என்ற சகோதரர், அவரை வெட்டி படுகொலை செய்தார்கள் இந்த போதை எதிர்ப்பு சொன்னதற்காக. கஞ்சாவை இஸ்லாமிய தீவிரவாதி கடத்துகிறார்கள் என்று சொல்லி யார் சொல்றா? ஆடிட்டர் குருமூர்த்தி என்றவர் சொல்றார். நாங்களாடா கடத்துறோம், இஸ்லாமிய தீவிரவாதி கடத்துகிறார்கள் சொல்லிட்டு சொல்றான். முந்த்ரா என்ற துறைமுகம், அதானிக்கு சொந்தமான துறைமுகத்தில் எத்தனை கஞ்சா வந்து இறங்குது தெரியுமா? கஞ்சா புழக்கங்கள் அதிகமாக டன் கணக்கில் வந்து இறங்குதுன்னு சொல்லிட்டு புள்ளிவிவரம் சொல்லுது. செய்யறதே நீங்க தான். அதாவது இவனுக்கு என்னன்னு சொன்னா தாராசஸ்காரன் பிஜேபி காரன் சொல்லிட்டு ஏதாவது ஒரு சுரண்டினே இருக்கணும். முஸ்லீம்களை என்ன பண்ணணும்னா ஏதாவது ஒரு சுரண்டி அவர்களை வம்புக்கு இழுப்பதே வேலை. பாபரி மஸ்ஜித்து பள்ளிவாசல்ல வந்தானுங்க. அந்த சட்டத்தை ஒரு தீர்ப்பு அது முடிஞ்சிச்சு, பெரிய வரலாறு அது. அது முடிஞ்சு இன்னும் நிறைய விஷயத்த சொல்ற, அந்த சட்டம் இந்த சட்டம் ஊர்பட்ட பலா முசீபத் சட்டம்லாம் கொண்டு வந்தானுங்க. ஓகே, இப்போ கடைசியில பார்த்தானுங்க தமிழ்நாடு அமைதியா இருக்கு, என்ன பண்ணலாம்? ஒரு டார்கெட் ஒன்று போட்டான். திருப்பரங்குன்றத்துல கை வைப்போம். அந்த திருப்பரங்குன்றத்துல கொண்டு போய் கையை வச்சு என்ன பண்ணா, சிக்கந்தர் தர்கா அங்க இருக்கு, காசி விஸ்வநாதர் கோயில் அங்க இருக்கு. சரி, ரெண்டு பேரும் நண்பர்களா இருந்துட்டு போட்டோமே, உனக்கு என்ன இப்போ?
எதுக்கு பிரச்சனை கலப்பினானுங்க சொன்னா, உத்தரகாண்ட்ல ஒரு பிரச்சனையை கலப்பினான். உத்தரகாண்ட் மாநிலத்தில் ஒரு பிரச்சனையை கலப்பி அதை ஒரு பெரிய கலவர பூமியாக்கி இதையே வந்து ஒரு கலவர பூமியாக்கணும்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் டார்கெட் பண்ணி இறங்கணும் தான் இந்த எச் ராஜா. சிக்கந்தர் எதுக்கு அங்க போனாருன்னு கேள்வி கேட்கறான். அவர் எதுக்கு அங்க போனாரு? எதுக்கு போனார்னா காசி விஸ்வநாதர் அந்த கோயில் ஆலயத்தை இடிக்க போனாருன்றான். அங்க போய் ஆடு வெட்டாத, கோழி வெட்டாத, சிக்கந்தர் பாபா தர்காவில் நான் ஆடு கோழி வெட்டாத என்ன பண்ண? சிக்கந்தர் பாபா சிக்கன் சாப்பிட்டா உனக்கு என்னடா? சாம்பார் சாதமா சாப்பிடுவாரு அங்க போயிட்டு. எத்தனை மத வழிபாடு, எத்தனை பேர் அண்ணன் தம்பிகள், மாமன் மச்சாங்கள் அங்க இருக்கிற கேள்விகள் கேட்கிறான். பத்திரிகைக்காரன் அந்த மக்களை போய் கேட்கறான், காரி துப்புறான் அந்த மக்கள். இவனுக்கு வேலையே கிடையாதுங்க. மாமா மச்சானா என் பாய நான் சித்தப்பா தான் கூப்பிடுவேன்றான் ஒருத்தன். 75 வயது மனிதர். பாய் என்ன பண்ணுவேன்? சித்தப்பான்னு கூப்பிடுவேன், பெரியப்பான்னு கூப்பிடுவேன், மாமான்னு கூப்பிடுவேன், மச்சான்னு கூப்பிடுவேன், அவன் வீட்டுக்கு போவேன், பிரியாணி சாப்பிடுவேன். இத்தனை நாளா இல்லாத இவ என்னடா புதுசா கலப்புறான்னு ஒருத்தன் ஒருத்தன் கேள்வி கேட்டு காரி துப்புறான். மேல ஊத்திக்கிட்டியா? ஏன் உனக்கு இந்த வேலை? உங்களுக்கு ஏன் இந்த வேலை? எல்லாம் அமைதியா இருக்கிறது பிடிக்காதா? தமிழ்நாடு அமைதியா இருக்கிறது பிடிக்காது. நீ தமிழ்நாட்டுல கையை வச்சின்னு சொன்னா அது உன்னால ஒரு ஓட்டு கூட வாங்க முடியாது. எலெக்ஷன்ல பார்த்தல எத்தனை ஓட்டு வாங்கி நீங்க ஜெயிச்சீங்க? ஒரு அமைதியா இருக்கிற தமிழ்நாடை அமைதியா இருக்க விடுங்க. அவர் எங்க மாத்தணுமா? அந்த சிக்கந்தர் பாபா தர்காவை கொண்டு போயிட்டு வேற ஒரு இடத்துல மாத்தணும்னு சொல்றார். வேற இடத்துல மாத்தணும் சொன்னா எங்க மாத்துறது? இறந்து போய் அங்க இருக்காரு இல்லைங்க, அங்க தானே இருக்காரு. அவரை கொண்டு போயிட்டு எங்க மாத்தணுமா? கோரிப்பாளையத்துல கொண்டு போய் மாத்தணுன்றார். இது எப்படிங்க மாத்த முடியும்? அறிவுக்கு பொருந்துதா? அறிவுக்கு பொருந்தாத ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கானுங்க. செஞ்சுட்டு என்ன பண்றாரு அவர் சொல்றாரு, எச்சராஜா, திருப்பரங்குன்றத்துல இந்த போராட்டம் நடத்தினானுங்க. பள்ளி அந்த கோயிலுக்குள்ள போயிட்டு கொடியை பிடிச்சிட்டு போராட்டம் பண்ணியிருக்கானுங்க. அயோத்தியாக மாற்றுவோம் சொல்லிட்டு சொல்றான். நீ அயோத்தியாக மாற்றினால் தமிழ்நாடை நாங்கள் அபாபில் பறவைகளாக மாறி கிறிஸ்தவ கோயில்களாக இருக்கட்டும், இந்து கோயில்களாக இருக்கட்டும், அத்தனையும் நாங்கள் காப்பாற்றுவோம் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.